ஹலோ.
சரி, நான் வாங்கிக்கிறேன்.
இந்த மாலை நேரத்தில் இங்கு கூடியிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எமது அன்பான வணக்கங்கள்.
எது இருந்தாலும் கேட்பாரு, கேட்டோன்னே கொடுத்துருங்க.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகம் வந்து ஒரு திசை மாறி போயிட்டுருக்கு. நம்மளுக்கு வந்து இந்த உலகத்தில் வந்து வாழணும் அப்படின்றதுக்காக இறைவன் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய அருட்கொடைகளை வந்து தந்து ஒரு அற்புதமான உலகத்தை படைத்து அந்த உலகத்தில் வந்து நம்மளை உலவ விட்ட ஆண்டவனுக்கு எதிராக ஒவ்வொருவரும் இன்னைக்கு வந்து சுயநலம் அறிவு தந்த தமிழன் என்று அறியாமையில் வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன் அந்த மடமை சுயநலம்? அந்த சுயநலத்தை வேறறுத்து நம்மளுடைய ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதமான வாழ்வியல் உண்டு. நம்மளுடைய முன்னோர்களுடைய வாழ்வியலை திரும்பி பார்க்கணும். முன்னோர்களுடைய ஆதாரங்களை வந்து நம்ம மேலே எடுத்துட்டு வரணும். அப்படிப்பட்ட ஒரு ஆதாரத்தில் ஒரு அற்புதமான படைப்பு தான் சித்த மருத்துவம். இந்த சித்த மருத்துவத்தில் வந்து ஒரு செயலாற்ற முடியாத ஒரு செயல்பாடு அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. சித்த மருத்துவம் அப்படின்ற ஒரு விஷயத்துல கேன்சருக்கு மருந்து உண்டு, அதை நிரூபிக்க முடியும். ஆனால் இன்றைய உலகம் அதை ஏற்றுக்கொள்ளாது. அது மாதிரியான பல்வேறு வியாதிகளுக்கு 4448 வியாதிகளுக்கும் சித்தர்கள் நம்மளுக்கு வந்து மருத்துவ முறைகளை தந்திருக்காங்க. அந்த மருத்துவ முறைகளை வந்து பயன்படுத்தி இன்றைய உலகத்தில் எல்லாம் வந்து பணம் பெற்றாலும் வந்து அவங்களுடைய உயிரை காப்பாற்ற முடியல. அது மாதிரியான அவர்களை காப்பாற்றுவதற்கு பணம் ஒன்று ஆதாரம் கிடையாது. ஆனால் அருமையான நற்கொடையாக நம்மளுக்கு அமைந்திருக்கிற அந்த சித்த மருத்துவம், அந்த சித்த மருத்துவ கூறுகளை வெளிக்கொணர்ந்து அனைத்து ஒவ்வொருவரும் அன்னைக்கு வந்து நான் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பெரிய அளவில் வந்து மருத்துவமனைகள் கிடையாது. ஆனால் வந்து ஒவ்வொரு வீடுகள்லேயும் வந்து ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களுக்கு கூட ஒரு குழந்தைக்கு வந்து ஓம வாட்டர் கொடுப்பாங்க, இல்லை ஒரு கஷாயம் போட்டு கொடுப்பாங்க. வந்து நம்மளை வந்து நம்மளுக்குள்ளவே வச்சுருந்தோம். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய பாட புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவ வகுப்பு இருந்தது. அதெல்லாம் இன்னைக்கு வந்து துறந்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம நோயாளிகளாக வந்து உழவிட்டு இருக்கோம். அந்த நிலைகள் மாறணும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு மருத்துவ முறைகள் தெரியணும். தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள அற்புதமான அருமையான மருத்துவ முறைகள் நிறைய இருக்கு. எது